ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று கடன் தீர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். எத்தனை பெரிய கடன் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த கடன் அடைக்கக்கூடிய வழியை இந்த மைத்ரேய முகூர்த்தம் உங்களுக்கு காட்டும். ஒரு சிறு தொகை இந்த நேரத்தில் எடுத்து வைங்க. அதனுடைய வழிபாட்டு முறையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக மிக பயனுள்ளது, யாரும் தவற விட்டுடாதீங்க. Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கடன் வாங்கி நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. வாங்கிய கடனை திரும்ப செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எத்தனை கடன் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, அதை எடுத்து வைங்க. கண்டிப்பாக ஒரு சிறு தொகை போதும். முழு கடனையும் நம்மளால் எடுத்து வைக்க முடியாது. அதாவது அதனுடைய வட்டியை கூட நம்மளால் செலுத்த முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 10 ரூபாய் இருந்தால் கூட இந்த ஒரு வழிமுறையில் பண்ணுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாள் தான் மைத்ரேய முகூர்த்தம் வரும். அதாவது 3 நாட்கள், 2 நாட்கள், 1 நாட்கள் அப்படின்னு வரும். இந்த மே மாதத்தில் 2 சக்தி வாய்ந்த ஒரு நாட்கள் வந்திருக்கின்றது. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த மே மாதத்தின் முதல் மைத்ரேய முகூர்த்த நேரம். அதனால் இதை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம வாங்கிய கடன்லேருந்து அசல் தொகையை நம்ம முழுதாக செலுத்த முடியலனா கூட சிறு தொகையை இந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும். இப்படி எடுத்து வைத்தாலே கடனை அடைப்பதற்குண்டான வழியை இது ஏற்படுத்தும். சீக்கிரமாக அந்த கடனை நீங்கள் அடைச்சிடலாம் அப்படின்றது தான் எல்லோரும் பின்பற்றி இதை அவர்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். மாதம் மாதம் நம்ம சேனலில் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வரக்கூடிய நாளாக செவ்வாய்க்கிழமை வந்திருப்பது ரொம்பவும் விசேஷம். மே 13ஆம் தேதி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால அம்பிகை வழிபாடு செய்வதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு நாள். அப்படியாப்பட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தை யாரும் தவற விட்டுடக்கூடாது. இன்றைய தினம் கோவிலுக்கு தவறாமல் முடிந்தால் நீங்கள் எலுமிச்சை பழம் சாதத்தை நீங்கள் செய்து கொடுங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழி இது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று மாலை நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கு. அந்த நேரம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இதற்கப்புறமா நம்ம எவ்வளோ பெரிய கடன் தொகை வாங்கியிருந்தாலும் சரி, அது அடைக்கக்கூடிய வழியை இது உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் தவறாமல் இதை பின்பற்றி பாருங்கள். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். மாலை நேரம் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எத்தனை கடன் இருந்தாலும் சரி, அதை ஒரு கவரில் எழுதிக்கோங்க. அதாவது அதற்குன்னு தனியாக ஒரு மொய் கவர் வாங்கி வச்சுக்கோங்க.
பிரியாணி இலை இருந்தால் பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. நிறைய தாந்திரிக பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தீபம் இன்று ஏற்றுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு, முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பது விசேஷம் அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட ஒரு தொகை இருக்குது அப்படின்னா ஒரு கையில் என்ன அமௌண்ட் இருக்கோ, இப்போ ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ 20 ரூபாயோ அதை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும். உதாரணமாக நகைக்கடன் சீக்கிரமாக அடையணும்னு நினைக்கிறவங்க நகைக்கடன் தீர வேண்டும்னு அந்த இலையில் எழுதிக்கோங்க. இதை கவரில் போட்டு அதனுடன் நீங்கள் கையில் வச்சுருக்கிற தொகையை போட்டுவிடுங்க. ஒரு 10 ரூபாயோ எவ்வளவு இருக்கோ அதை போட்டுட்டு இதனுடன் சேர்த்து பச்சை கற்பூரமோ ஏலக்காயோ மங்களகரமான பொருட்கள், ஜவ்வாது, அதாவது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட பொருட்கள், வாசனையான பொருட்களை அந்த கவரில் போட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது உங்களுக்கு வீட்டுக்கடன் இருக்குன்னா அதையும் இதே மாதிரி எழுதிக்கோங்க. எத்தனை கடன் இருந்தாலும் அத்தனை பிரியாணி இலை பயன்படுத்திக்கோங்க. இதை ஏன் நம்ம தனித்தனியாக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கடனாக அடையும் பொழுது அதில் நம்ம மாதம் மாதம் சேர்த்து வைக்கின்ற தொகையை கடைசியாக கடன் அடையும் பொழுது எடுத்துகிட்டு போய் நம்ம கோவில் உண்டியலில் செலுத்திடலாம். அதனால தான் இதை எடுத்து வைக்கிறோம். முடிந்தால் கடன் திரும்ப கொடுக்கும் பொழுது எடுத்துகிட்டு போய் இந்த முழு தொகையும் நீங்கள் கொடுக்கலாம். இப்படி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று மாலை நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கின்றது. பிரியாணி இலையை நீங்கள் கிழிச்சல்கள் இல்லாமல், ஓட்டைகள் இல்லாமல், கருப்பு புள்ளிகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. தானம் இன்னைக்கு பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இன்று 27 முறை சொல்லுங்க. ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நமக்கு சீக்கிரமாக பணம் வர ஆரம்பிக்கும். தீபம் ஏற்றி வைங்க. பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் எடுத்து அந்த கவரில் நீங்கள் போட்டு வைங்க. இந்த கவரை பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா பட்டு துணியில் வைக்கலாம். மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். இது எல்லோருக்கும் பலன் கொடுத்த ஒரு அற்புத பதிவு. இன்று அந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இதை தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நேரம் பார்த்துடலாம். மாலை 6:29 ஆரம்பித்து இரவு 8:40 வரைக்கும் இருக்குது மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பண்ணுங்க. இப்போது நேரம் சொல்லிட்டேன்ல, நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறை 8 மணிலிருந்து 8:30 மணிக்குள்ள, அரை மணி நேரம் ஆகாது, ஒரு 5 நிமிடம் அப்படி இல்லைன்னா 10 நிமிடம் ஆகும். வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த நேரத்தில் செய்யுங்க. செவ்வாய் ஹோரையோடு வருது. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் வழிபாட்டு முறைகள் எல்லாமே நீங்கள் செய்யலாம். தவறாமல் பின்பற்றி பாருங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம். எப்பொழுது நீங்கள் கடனை திரும்ப செலுத்துறீங்களோ அப்பொழுது இந்த பிரியாணி இலையை எரித்து காற்றுல விட்டுடுங்க. ஒவ்வொரு கடனாக அடையும் பொழுது இதை நீங்கள் செய்திடலாம். மாதத்தில் 2 நாட்கள் வருதுன்னு சொன்னேன், ஒரு நாள் பண்ணால் கூட போதும்.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பது ரொம்பவும் விசேஷம். அதனால் இன்றைக்கும் பண்ணலாம். இன்னொரு ஒரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. அந்த நாள் என்ன அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன், பாருங்கள். இல்லைன்னா அன்றைய நாள் வரும்பொழுது நான் முன்கூட்டியே உங்களுக்கு பதிவு கொடுப்பேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.